நடிகர் விஜய் நடித்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதில் பிரச்சினை கரூரில் நடைபெற்ற கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தால் சிபிஐ விசாரணை என தொடர்ந்த நெருக்கடியில் இருந்தார் நடிகரும் தவக தலைவருமான விஜய் இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிவிட்டதால் அதிமுக திமுகவில் கூட்டணி பேச்சுவார்த்தை சூடுபிடித்துள்ளது இந்நிலையில் தவக கட்சிக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது இதனையடுத்து இதனை வரவேற்கும் விதமாக நமது சின்னம் விசில் நல்லவர் சின்னம் விசில் ஊழலை ஒழிக்கும் சின்னம் விசில் என்றும் இது தவகவுக்கு முதல் வெற்றி அத்தியாயம் தொடங்கியிருப்பியதாகவும் விஜய் தெரிவித்தார் இதனையடுத்து திருவள்ளூரில் தவகவை சேர்ந்த கமாண்டோ பாஸ்கரன் எம் டி மணி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலெக்டர் அலுவலகம் அருகில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கட்சியின் சின்னமான விசிலையும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் ஆட்டோ கார் பேருந்தில் செல்பவர்களுக்கும் பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினர் தவகவுக்கு விசில் சின்னம் ஒடுக்கியிருப்பது முதல் வெற்றியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவக ஆட்சிக் கட்டிலில் அமரும் என்றும் தவகவினர் நம்பிக்கை தெரிவித்தனர் திருவள்ளூர் நகரத்தில் இன்றைய தினம் புரட்சி தளபதி அவர்களுடைய பாஜகவின் சார்பாக இன்றைய தினம் மிக சிறப்பான முறையிலே எங்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது இந்த விசில் சின்னத்தின் மூலமாக வரும் இந்த ஒளியின் மூலமாக மக்களின் வாழ்வில் ஒளி பிறக்கும் இன்றைய தினம் இந்த விசில் சின்னமானது மக்களின் வாழ்வில் மீண்டும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் புரட்சி தலைப்பு அளிக்கப்பட்ட சின்னம் மக்கள் வாழ்வின் ஒளி ஒளியிலும் வாழ்க்கைக்கு ஒலியாகவும் சட்டத்துக்கு ஒலியாகவும் இது விளங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் திருவள்ளூர் நகரத்தில் மக்களினுடைய இறங்க இந்த விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்துகின்றோம் தாவர கச்சே அறிமுகப்படுத்தி இதை வெற்றி சின்னமாக கண்டிப்பாக உருவாக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை இன்றைய தினம் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் வெற்றி கழகம் புரட்சித் தலைவர் தலைமையின் கீழே முதல்வராக வெற்றி பெறுவதை உறுதிபெய்கிறோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க